ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் ஸ்பெஷலாக பார்க்க போறோம். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டிருக்க அனைவர்களுக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. புதியவர்களும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். புதிய ஆதரவாளர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு அட்வான்ஸாக தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க பிப்ரவரி மாதம் முதல் தேதி வியாழக்கிழமைங்க. ஆங்கில மாத பிறப்பு தினங்க இன்றைய தினம். தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் தை மாதம் பதினெட்டாம் நாள் இன்றைய தினங்க. இன்னைக்கு தேய்பிறை சஷ்டி தினமாக இன்னைக்கு அமைந்துள்ளதுங்க. முருகன் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் சுப முகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது வெட்டிங் டே போன்ற அனிவர்சரி தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் இரண்டு குடையவன் ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க. புதன் பகவான் இரண்டு குடையவனுடன் சேர்ந்து கொண்டு புதாதித்ய யோகத்தை ஏற்படுத்தி தந்துள்ளார். மேலும் பத்தாம் இடத்துல குரு பகவான் ராசி அதிபதி சந்திரனை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு கிரக சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசி அதிபதியை குரு பகவான் பார்க்கிறார். குருவும் சந்திரனும் எதிரெதிரே பார்க்கக்கூடிய கஜகேசரி யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நாளுங்க. உங்க சிந்தனைகளில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு நல்ல நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். தொழில் ஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால இன்னைக்கு தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நல்ல நாளாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் எல்லாமே உங்க தொழில் ரீதியாக உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு இன்னைக்கு சூப்பராக கிடைக்கிறதுனால ஏராளமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். நீங்க உங்களது வியாபார ரீதியாக அல்லது உங்களது அலுவலக பணிகள் ரீதியாக எந்த காரியங்கள் எடுத்தாலும் அதை சுலபமாக எளிதாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த தினம் பேச்சுக்களை மட்டும் நீங்க குறைச்சிக்கணுங்க. தேவையில்லாத பேச்சுகள், விதண்டாவாத பேச்சுக்களை நீங்க குறைச்சிக்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மன அமைதி பெருகும். பெரியோர்களின் ஆலோசனைப்படி நீங்கள் வந்து செயல்படுவதன் மூலமாக மனதில் நல்ல ஒரு தெளிவு இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. அதனால் பெரியோர்களின் ஆலோசனையில் நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. கல்வி கற்கிறதுல புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய யோகம் மாணவர்களுக்கு இருக்கிறது.
கல்வியில நல்ல முன்னேற்றத்தை மாணவர்கள் இப்பொழுது பெற முடியும். அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக செய்யுங்கள். ஏன்னா கல்வியில இப்போ உங்களுக்கு பெஸ்ட்டான சூழல், சாதகமான சூழல் இருக்குங்க. அதை பயன்படுத்தி கொண்டால் மாணவர்கள் லைஃப்லேயே செட்டில் ஆக முடியுங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக உங்களது கல்வியை நீங்கள் சிறந்து விளங்குவதற்கான ஏற்பாடுகளை தாராளமாக இன்னைக்கு செய்யலாம். கல்வி சம்பந்தமான முயற்சிகளை நிறைய மேற்கொள்ளுங்கள். கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க கல்வியில. இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக ஆதரவான நல்ல சூழ்நிலை இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை ஏற்படும். இந்த தினம் உங்களது சொந்த பந்தங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதல் ஏற்படுங்க. உங்க உறவினர்கள்லாம் என்ன யோசிக்கிறாங்க, அவங்களுக்குலாம் என்ன தேவை அப்படின்றதெல்லாம் நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரியான நல்ல சூழல் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. அதனால உறவுகள் வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். சமுதாயம் என்ன இருக்கு, சொசைட்டியில் எப்படி பழகணும், அந்த மாதிரியான சிந்தனைகளை இன்னைக்கு உங்களுக்கு நிறைய உங்களுக்கு உது உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அந்த மாதிரி விஷயங்களும் நல்ல தெளிவு ஏற்படும் நண்பர்களே. கவனமா உங்க காரியங்களில் ஈடுபடுங்க. கூடுதலாக கொஞ்சம் க கவனம் செலுத்தி உங்க வேலையில் ஈடுபடுவதன் மூலமாக இன்னும் சிறப்பான நல்ல பலன்களை நீங்கள் பெற முடியுங்க. உங்களுக்கு ஆதரவு தர நிறைய பேர் காத்திருக்காங்க. அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. சந்தோஷமான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். புதிதாக வீடு கட்டி குடியேறணும் அப்படின்ற மாதிரியான ஆசைகள் இன்னைக்கு உங்களுக்கு புதிதாக உதயமாகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. புது வீடு கட்டி குடியேறுவதற்கான அறிகுறிகள் இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வதற்கான முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். அதற்கான முயற்சிகள் உங்களுக்கு நல்ல திருப்தியாக இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கு பண வரவுகள் உங்களுக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில நல்ல திருப்தியாக அமையும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். உங்களது பேரண்ட்ஸ் வழியில நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் உங்களது கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாத்தையுமே கொடுத்து முடித்து ஒரு விதமான மனநிறைவு இன்னைக்கு பெற முடியும். மேலும் வரைய வேண்டிய பழைய பாக்கிகளும் உங்களால் இன்னைக்கு வசூல் செய்து கொள்ள முடியுங்க. அதனால நிதி நிலைமை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக மேம்படும். நல்ல திருப்திகரமான நிதி நிலைமை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. ஒரு புது நம்பிக்கை, ஒரு கெத்து உங்க காதல் வாழ்க்கையில உங்களுக்கு ஏற்படக்கூடிய தன்னம்பிக்கை மிகுந்த நாளாக காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு அமைத்து தரும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் பெஸ்ட்டான ஒரு நாளாகவே காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு அமையுங்க. நீங்கள் அதை கெடுத்துக்கொள்ளக்கூடிய வகையில் எந்த விதமான தேவையில்லாத பேச்சுக்கள் மட்டும் பேசிடாதீங்க. இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது கூட்டத்தில் வந்து நடந்து போறீங்க அல்லது கூட்டத்தில் வந்து நீங்கள் பேருந்தில் வந்து போய் பயணம் செய்றீங்க அப்படின்னா உங்கள் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. புதுமையான சிந்தனை உள்ளவர்களுடைய நண்பர்களும் நீங்கள் அதிகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் யோசிப்பாங்க, அடுத்த கட்டத்துக்கு பற்றி அப்டேட்டடாகவே இருப்பாங்க. எனவே எப்போதுமே அப்டேட்டடாக இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் கூடவே இருந்து அவருடைய சிந்தனைகளை நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணிட்டு அதன் மூலமாக நீங்கள் அவருடைய அறிவுரைகளை பெற்று நீங்களும் சிறப்பாக காரியங்களில் முன்னேற்றத்தை பெற முடியுங்க. நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா புதுமையான சிந்தனை உள்ள நபர்களுடன் கூடவே இருக்கிறது ரொம்ப அவசியங்க. தபாலில் சில கடிதங்கள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரலாம். அதனால உங்களுக்கு மட்டுமல்ல உங்க ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகளில் சின்ன சின்ன ப்ரெஷர் உங்களுக்கு ஏற்படுத்தாலும் மற்ற சக ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் கவ கவலைகள் ஏற்பட்டாலும் பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாதுங்க. எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக சமாளிக்கக்கூடிய வகையிலேயே இருக்குங்க.
கடந்த காலத்தை சேர்ந்த சில பேர் உங்களை கான்டாக்ட் பண்ணி இன்றைய நாளை வந்து ரெமார்க்கபிளான ஒரு நாளாக மாற்றுவாங்க. நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, இவருடைய நம்பர் எப்படி, என் நம்பர் எப்படி இவருக்கு கிடைச்சது, அந்த மாதிரியான ஆச்சரியமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. அந்த மாதிரி நீங்கள் மறந்தே போயிருப்பீங்க. அந்த மாதிரி நபர்கள்ட்ட இருந்து கூட இன்னைக்கு உங்களுக்கு அழைப்பு வரலாம். அதை நினைக்க நினைக்கும் போது உங்களுக்கு இன்றைய நாள் வந்து ஒரு ரெமார்க்கபிளான மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக அமையும் நண்பர்களே. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மற்ற நாட்களை விட இன்னைக்கு கொஞ்சம் சூப்பராகவே இருக்குங்க. அதனால சந்தோஷமா இருப்பீங்க. இல்லற வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியாக அமையும். அற்புதமான நல்ல நாள் இன்றைய தினங்க. காரிய வெற்றிகள் சுலபமாக கிடைக்கும். கல்வியில அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கிறது. சிறந்த நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு இரண்டு விதமான கலர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் பிளாக் கலர் யூஸ் பண்ணலாம், இன்னொன்று ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்களாக அமையுதுங்க. மேலும் நம்பர் த்ரீ, மூன்றாவது நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இது வரைக்கும் உங்க மனசுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்கள் எல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய மனத்தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு நல்ல சிந்தனை வளம் மிக்க நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு குழப்பங்கள் எல்லாமே விலகிவிடும். மாணவர்களுக்கு நல்ல ஆதரவான சூழ்நிலை, நல்ல சாதகமான நல்ல சூழ்நிலை கல்வியில் இருக்கிறதுனால நீங்கள் நினைச்சபடி உங்க காரியங்களை முடிக்க முடியுங்க. கல்வி சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக ஈடேறும். பூசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு வேலையாட்கள் கீழே பணிபுரியக்கூடிய வேலையாட்களோட ஒத்துழைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. இந்த தினம் சொந்த பந்தங்கள் வழியில கொஞ்சம் உங்களுக்கு புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. உறவினர்கள் எல்லாம் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றத நீங்க புரிந்து நடந்து கொள்வீங்க. ஆனா தேவையில்லாத விதண்டாவாத பேச்சுக்களா இன்னைக்கு கொஞ்சம் கண்டிப்பாக குறைச்சிக்கிறது நல்லதுங்க. இந்த தினம் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு வேற லெவல்ல இன்னைக்கு மனசுல வந்து நல்ல மனத்தெளிவு உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. குழப்பங்கள் எல்லாமே மறையும். பெரியவர்களின் ஆலோசனைகள் அதுக்கு கை கொடுக்குங்க. எனவே உங்க வீட்டு பெரியவர்கள் உங்களுக்கு தெரிந்த பெரிய முதியோர்களின் ஆதரவுகளை நீங்கள் பெரு பெற்று அவர்களுடைய ஆலோசனைகளை நீங்கள் கடைபிடித்தால் இன்றைய நாள் இன்னும் இனிமையாக பாருங்க. கவனமா வேலை செய்யுங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நல்ல நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.